கீதம் பாட கிங்கினியாட சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகன் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சர ர ர ர ர ர ரிகண ரி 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 வின பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண அசர ஹன வருக வருக.
பவ
அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க
விரைந்தனை காக்க
வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சௌவும் உயிரொலி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொலி இலைவர் என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகநீயும் தனியொலியும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுற்றியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிர் உந்தியும் துவண்ட
பூண்ட மருங்கில் சுடரொளி
பாட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி திருச்சி விடு.
செககன
செககன செககன செகன மொக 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 மொகன நக
நக நக நக நக
நக நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 ரி
ரி ரி ரி ரி ரி ரி ரி
ரி ரி ரி to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு.
விந்து விந்து
மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து.
கீழ இருந்து பொறுத்துக்கோங்கப்பா.
எந்தனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்து
லா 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 லா.
வேஷமும் லீலா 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 வினோத உன் திருவடியை என் தலை வைத்தும் இணையடி காக்க என்
உயிராம் இறைவன் காக்க.
பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவே காக்க கொடி உன்னை காக்க வடிவேல் இரு தோள் வலம் பெற
காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க.
நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க
பேசிய வாய்தனை
பெருவேல் காக்க முப்பத்திருவர் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாறும் கருவேல் காக்க வயிற்றை விளங்கவே காக்க சேற்றுடன் அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் துணி அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணை காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல்
வெற்றிவேல் காக்க
அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க,
தாமதம் நீக்கி
சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க
தடையற தாக்க,
பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் வலாசிக பேய்கள் அல்லல்
படுத்தும் அடங்கா முனியும்
பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் பேய்களும் புரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கி திருசி காட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியுடனை வரும் இட்டாங்காரரும் இது பல பேய்கள் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட
ஆனை
அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிலும் பிள்ளைகள் என்பும் நகமும்
மயிலும் மீன்முடி மண்டையும்
பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையீர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காவுடன் சோறும் போது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி கலங்கி மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதால் என்னை கண்டால் கலங்கி அஞ்சி நடுங்கிட
அரண்டு புரண்டிட
வாய் வீட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து
கொத்து கூர்வடி
வேலால் பற்று பற்று பகலவன் தணலே தணலெறி தணலெறி தணலதுவாக விடு விடு வேலை வெறிந்தது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடி துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடச்சல் சிலந்தி குடல் பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பார்க்குத்தரணை
பாம்பும் பருவரையாவும் எல்லா பிணியும் என்னனை கண்டா
அதோட நீ என கருள்வாய். ஈரேழ் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திரிபுர பவனே திரம்பொலி பவனே பரிபுர
பவனே பவமொழி பவனே
அரித்திரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா
கடம்பா கடம்பனை
இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காம துறை கதிர்வேல் முருகா. பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவா அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல் வராயா சமராபுரி வாழ் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்ன
யானுனை
பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதி நேசமுடன் யானே
அணிய
பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்ன மெத்த மெத்த
வேலாயுதனா
சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம்.
வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க.
எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள்
எத்தனை அடியேன் எத்தனை செய்ய பெற்றவள் நீ குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவள் ஆவி பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து என் மீது உன் மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியா தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் பாலன் என் பகந்ததை காலையில்
மாலையில் கருத்துடன்
நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாகி கந்த கவசம் இதனை சிந்த கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதி உள்ளோர் அடங்கலும் வசமா திசை மன்னர் என்பர் சேர்ந்து
மாதாரெல்லாம் வந்து வணங்குவர்.
நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும்
நேரத்தாய் வாழ்வர்.
கந்த கைவேலாம் கவசத்தடி
வழியாய் காண
மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர்
நினைவில் நடனம்
புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமி.
திருநாள் கொஞ்சம் போடலாம்ல?
மேல
சொல்லட்டா?
ஃபுல்லாவே காலி பண்ண சொல்லி வேஸ்ட் ஆகுது. முருகருக்கு உவந்தமிதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேவா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயிலடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம்
சரணம் சரணம்
சரணம் சரணம் சரணம் சண்முகா சரணம். என்னம்மா?
கொஞ்சம் திருநாள் எடுத்து வைக்கிறேன்.
எடுத்து வச்சுக்க, எடுத்து வச்சுக்க, இருக்கு இருக்கு.
மாமா ஆறிட்டு தடுந்தோம். இப்போ பண்ணுங்க. இல்ல, இது முடிச்ச உடனே ஆரம்பிச்சிடும்.